பாருங்க, கடல் பக்கம் போகணும் போகணும்னு அடம் பிடிக்கிறா பாருங்க. எல்லா பிள்ளைகளும் பயப்படும். இந்த பிள்ளை கடலுக்கு போகணும் போகணும்னு ஒரே அடம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம் நாங்கள் நினச்சோம். ஆனால் பாப்பா வந்து ஃபோட்டோ எடுக்க ஒத்துழைக்க மாட்டிக்கா. கடலுக்கு போகணும் கடலுக்கு போகணும்னு அழுகிறா. சரி, கடலுக்கு போகலாம். வர்ஷா பொண்ணு மொத மொத கடற்கரை வந்து பார்த்துட்டு இருக்கா பாருங்க. உங்க வர்ஷா பொண்ணு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கூட்டிட்டு வரோம் வர்ஷா பொண்ணை. எப்படி பாருங்க. பாருங்க, இன்னும் வெயில் குறையல. 5 மணி ஆக போகுது, இன்னும் வெயிலே குறையல. இந்த வருது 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 வருது. வர்ஷா பொண்ணுகிட்ட வருது, வர்ஷா பொண்ணுகிட்ட வருது. அப்பா என்னாச்சு? பயம்லாம் இல்ல, பயத்துல கட்டல வர்ஷா பொண்ணு. அது சிரிப்பு பாருயா, சிரிப்புக்கே 100 கோடி எழுதி கொடுக்கலாம். அடடா, சிரிப்பு பாருங்க. அவ சிரிக்கிறது தெரியுதான்னு தெரியல. அவ சிரிக்கிறா பாருங்க தண்ணி வந்தோடனே. அதை எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை காமிக்கிறேன் உங்ககிட்ட. எல்லா பசங்களும் பயப்படுவாங்க, ஆனா என் பொண்ணு சிரிக்கிறா பாருங்க. இதுதான் மொத தடவை பாப்பா வந்து கடற்கரைக்கு வர்றது. ஆனா பயப்படலை என் பொண்ணு பாருங்க. பாத்தீங்களா, நம்ம வர்ஷா பொண்ணு பயப்படல. மறைக்காத மாமா பாப்பாவை. பாப்பா என்ன ரியாக்ட் பண்றான்னு பார்க்கணும்ல. இப்போ வந்து பார்க்கலாம். வர்ஷா பயப்படல பாருங்க. கீழே உட்கார பாக்குறா. கீழே உட்காந்து விளையாடணுமாமா பாருங்க. கொஞ்சம் கூட அழுவல பாத்தீங்களா நம்ம பொண்ணு. ஆனா, அது சிரிப்பு பாருங்க அவளுக்கு. இதான் மொத தடவை, திரும்பி திரும்பி சொல்லிக்கிறேன் பாப்பா, இதான் மொத தடவை நாங்க கூட்டி வரோம் கடற்கரைக்கு. பயப்படலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. ஆனால் இன்னுமே கடை இது போட மாட்டாங்க, நைட் டைமில் தான் போடுவாங்க. பார்க்கலாம், இருந்து பார்த்துட்டே போகலாம் நம்ம.
பாப்பா வா வா. அலைய கூப்பிடுறா பாருங்க. பாப்பா வரணுமாமா, பாப்பா வரலையாமா. அச்சு அச்சு, வேணாம் வேணாம், போதும் போதும், இங்கேயே போதும், வேணாம், கூட்டிட்டு போகாத மாமா. ஏய், அவளும் பயம் இல்லாம போறா பாரு. ஆ? இந்த வயசுல பிள்ளைக்கு பயம் வேண்டாமா? ஆ? பாருங்க, ரெடியா நிக்கிறா பாருங்க, வரட்டும்னு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எப்படி தைரியமா நிக்கிறா பாருங்க நம்ம பாப்பா. அட்டு அட்டு ஆ. அச்சு பாருங்க பாருங்க, பார்த்தீங்களா? அந்த சட்னி. சரி சரி, போதும் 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 போதும். ஆ, ஆ. ஆ போதும், என்னம்மா போதும், தூக்கிடு தூக்கிடு, போதும் போதும். அப்போ சரி போலாம். ஆ ஆ பாப்பா வேணாம். பாருங்க, தூக்கணும்னு என்ன கத்து கத்துறா பாருங்க. இந்த பிள்ளைய என்ன செய்யலாம் நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் இப்படியா பிள்ளைய பார்த்துருப்பீங்க. ஆ பாருங்க. ஆ. ஆ. சரி சரி, போதும்டா மயிலு, வந்துரு, நம்ம போலாம் வீட்டுக்கு. பசங்கெல்லாம் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்தீங்கல்ல, கடற்கரையில எப்படி வந்து பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க, உட்காந்து நல்லா இது பண்ணலாம். சரி போதும் தங்கங்களா, தங்க குட்டி. பார்த்தீங்களா, அங்க எவ்வளோ க்ரௌடு இருந்திருக்கும் நீங்க பார்த்தீங்கல்ல. திருச்செந்தூர் கடல்ல வந்து க்ரௌடு அதிகம், இங்க வந்து க்ரௌட் கிடையாது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். போட்டு கூட அங்க இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்தா போட்டு நிக்குதா? போட்டு சவாரி கூட போகணுன்னா போகலாம். இந்தா இந்த கூட்டிட்டு போறாங்க பாருங்க. இந்தா போதா, போலாமா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு ஆசையா இருக்கு போகணுன்னு. என்ஜாய் பண்ணலாமா? ரெடியா நீங்க? ரெடியா நீங்க? பாருங்க, கேட்டு பார்க்கலாம் எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியல. போகணும்னு நினச்சா போகலாம்.
பீச்சில் நடக்கிறா பாருங்க வர்ஷா பொண்ணு. பீச் மண்ணில் நடக்கிறா வர்ஷா பொண்ணு, உங்க பொண்ணு. தங்கம், தங்க புள்ள, தங்கம்மா எங்க இருக்கு? எங்க புள்ள எங்க இருக்கு? தங்கமயில வர்ஷா பொண்ணு, வர்ஷா குட்டி மயிலு. பார்க்க மாட்டேங்க பாருங்க, கீழே பார்த்து நடப்பா. எப்படி நடக்கிறோம் அப்படின்னு. உங்களுக்கு சவுண்டு கேக்குதான்னு தெரியல. எங்க பாருங்க, வருது பாருங்க போட்டு. கேக்குதா போட்டு சவுண்டு? படகு படகு ஜூம்ல இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு கத்துறா பாருங்க. அதுல கூட்டிட்டு போகணும் மாமா. மாமா வந்து வேண்டான்ட்டாங்க, இப்போதைக்கு போக வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி அடுத்த வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளையா வருதுல்ல, அது என்னது? வெள்ளை கலர்ல ஒண்ணு வருது, அது என்ன குருவியா? ஏதோ ஒண்ணு வருது. சின்ன படகா அது என்னமோ என்ன பாருங்க. இங்க படகு போதா, இங்க வெள்ளை கலர்ல ஒண்ணு மிதந்துட்டு வருது. நீங்களும் எங்க கூட சேர்ந்து கடலை ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் காயல்பட்டினம் கடற்கரை. நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. அப்படியே நம்ம சைலண்டா இருந்து பீச்சை ரசிக்கலாம். மண்ணுல பாப்பா விளையாடுறா. விளையாடிட்டு போறான்னு விட்டாச்சு. இன்னைக்கு ஒரு நாள் தானே, ஜாலியா விளையாடிட்டு இருக்கட்டும் புள்ள அப்படின்னு விட்டாச்சு. விளையாடிட்டு இருக்கா பாருங்க. போடு மண்ணள்ளி விளையாடுறா பாருங்க. போடு, எங்க போடுற மண்ணள்ளி பாருங்க. குளிக்குள்ள எடுத்து போறாளாமா. நல்லா பாப்பா பீச்சில் வந்து விளையாடிட்டு இருக்கா. சரி ஃப்ரெண்ட்ஸ், விளையாட வச்சு நம்ம வந்து போகும்போது பார்க்கலாம். இங்கே நம்ம காயல்பட்டினம் பீச்சில் எப்படி இருக்குன்னு. மாமாவும் ஜாலியாக விளாட்றாங்க, வர்ஷாவும் ஜாலியாக விளாட்றா பாருங்க. பாருங்க.
பாருங்க, இப்போவுமே கொஞ்சம் கடை போட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? இதா கம்மல் கடைலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா கம்மல் கடை. அப்புறம் இந்த விளையாட்டு ஜாமான் கடை பிள்ளைங்களுக்கு இருக்குது. நம்ம இதில் ஏதாச்சும் பாப்பாவுக்கு வாங்கலாமா? வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வாங்கலாம். இதில் எது வாங்குறோன்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. ஓய், என்ன பண்ணுது பாருங்க, பாருங்க இந்த பிள்ளைங்க சேட்டை.
கார் ஓட்டுதாங்க, காரு.
காயல்பட்டினம் பீச்சில் தான் இன்னமும் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இங்கேயே இருந்த இடத்துக்கே வந்துட்டோம். பார்த்தீங்களா நல்லா இருக்குல்ல? கூப்பிடு அப்பாவை கூப்பிடு. அப்பா டீ குடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம வந்து கறிக்கஞ்சி குடிக்க போகிறோம். ஏன்னா நானும் டீ தான் வாங்கியிருக்கேன். ஞாபகம் இல்லாமல் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டீயே கறிக்கஞ்சி குடிப்போங்கிற ஒரு ஞாபகமே எனக்கு இல்லை. நோம்பு கஞ்சின்னு கூட சொல்லுவாங்க அதை. நோம்பு திறக்கும் போது கஞ்சி கன்ஃபார்ம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சி இல்லாமல் நோம்பா கஞ்சும் வைப்பாங்க, நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் வந்து காயல்பட்டினம் வாங்க. காயல்பட்டினம் வந்து என்ஜாய் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும் பீச். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து கறிக்கஞ்சி வாங்க போகிறோம். கறிக்கஞ்சாவும் இது பாடான்னு சொல்லுவாங்க, அதுவும் வாங்க போகிறோம். எவ்வளோன்னு கேட்போங்க. ஆ, கறிக்கஞ்சி எவ்வளோ?
15 ரூபா.
ஆ, பாடா?
15 ரூபா, 15 ரூபா.
ஆ, பார்த்தீங்களா எல்லாமே 15 ரூபா. யாராச்சும் வந்தீங்கன்னா வாங்குங்க. ஆ, ஜிபேலாம் வச்சுருக்காங்க பாருங்க.
வச்சுக்கிறேன்,
ஆ, இது வந்து கஞ்சி ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கறிக்கஞ்சி குடிச்சிட்ருக்கேன். உண்மைக்கு சொல்கிறேன், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கறிக்கஞ்சி. கறிலாம் போட்டு இப்போ எப்படி ஒரு பிரியாணி செய்வாங்க அந்த மாதிரி கஞ்சி செய்வாங்க, செம்மையாக இருக்கும். யாராச்சும் காயல்பட்டினம் வந்தீங்கன்னா இங்கே வந்து இதெல்லாம் பண்ணிட்டு போங்க, ஜாலியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.